கடந்த டிசம்பர் மாதம் 22ஆம் தேதி புதுக்கோட்டை கம்பன் கழகம் எங்களுடைய செயலாளர் அவர்களுடைய மிகப்பெரிய முயற்சியிலே, தலைவர் அவர்களுடைய ஆதரவோடு தமிழகத்தின் எல்லா கம்பன் கழகங்களையும் ஒன்றிணைத்து ஒரு மாபெரும் கூட்டத்தை செய்தோம். அந்த ஒருங்கிணைப்பு கூட்டத்திற்கு முக்கியமாக ஒருவர் வர வேண்டும் என்று அவர் ஆசைப்பட்டார். அதில் யார் என்றால், கிட்டத்தட்ட 90 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழகத்திலே கம்பனின் காவியம் பாடப்பட வேண்டும் என்கின்ற ஒரு தொலைநோக்கு பார்வையை சீர்தூக்கி பார்த்து அதை செயல்முறைக்கு கொண்டு வந்த கம்பன் அடிப்பொடி ச. கணேசன் ஐயா அவர்கள்தான் காரைக்குடியிலே முதன் முதலிலே கம்பன் கழகம் என்கின்ற ஒன்றை தொடங்கினார். அந்த சின்ன தீப்பொறிதான் இப்பொழுது மிகப்பெரிய ஜோதியாக இன்றைக்கு உலகம் முழுவதும் ஒளிர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த சா. கணேசன் அவர்களுடைய குடும்பத்தின் வாரிசாக விளங்கக்கூடிய அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய திருமதி கண்ணகி சுவாமிநாதன் அவர்கள், சா. கணேசன் ஐயா அவர்களுடைய பெயர்த்தி, அவர்களை மிக வலிந்து அழைத்தார் ஒருங்கிணைப்பு கூட்டத்திற்கு. அவர்கள் வந்து நெகிழ்ந்து போனார்கள். இந்த காலத்தில் யாருக்கு இப்படியெல்லாம் நினைவு இருக்கிறது? தொடங்கியவரை ஒரு செய்தியை, ஒரு செயல் திட்டத்தை முதல் புள்ளி வைத்து பிள்ளையார் சுழி போட்டு தொடங்கிய ஒருவரை இத்தனை ஆண்டு காலத்திற்கு பிறகும் நினைவு வைத்து அவர்கள் குடும்பத்திலே இருந்து ஒருவரை அழைக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நன்றிக்கு உரியவர் சம்பத்குமார் அண்ணன் அவர்கள்தான் என்று அன்றைக்கு வந்த கண்ணகி அம்மா அவர்கள் எல்லோரிடமும் பேசினார்கள். இன்றைக்கும் அவர்கள் வருவதாக இருந்தது. அவர்களுடைய மகனுக்கு வைரல் காய்ச்சல் வந்து அவர்கள் மருத்துவமனையில் இருக்கக்கூடிய காரணத்தினால் மிக மிக மன வருத்தத்தோடு நம்மிடம் அந்த செய்தியை பகிர்ந்து கொண்டார்கள். இருந்தாலும் அவர்களுடைய மருமகன் அண்ணன் மகன் மதுரையிலே இருந்து வருகை தந்திருக்கக்கூடிய திரு கணேசன் அவர்கள், நீங்க பேச வேணா எழுந்து, அவர் நான் வந்த உடனே சொல்லிட்டாரு, மேடம் என்ன பேச கூப்பிடாதீங்கன்னாரு. இருந்தாலும் ஒரு கம்பன் குடும்பம் என்றால் எப்படி என்பதற்காக இன்றைக்கு சொல்லுகிறேன். உறவுகள் கூட வாட்ஸ்அப்பிலே வாழ்த்து அனுப்பக்கூடிய காலகட்டத்தில் மிக உயர்ந்த எண்ணத்தோடு அவர்களுடைய அண்ணன் மகனை இந்த மேடைக்கு சா. கணேசன் ஐயா அவர்களுடைய குடும்பத்தின் பிரதிநிதியாக அனுப்பி வைத்திருக்கிறார்கள். கவிச்சக்கரவர்த்தியும் கம்பனும் ராமபிரானும் நமக்கு தந்திருக்கக்கூடிய உறவு முறை இப்படித்தான் என்பதை எல்லோருக்கும் சொல்லி, அடுத்ததாக புதுதில்லியிலே கம்பன் கழகத்தை நிறுவி அதனுடைய தலைவராக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய திரு ரா. சம்பத்குமார் அவர்களுடைய கிழுதகைய நண்பர் திரு மரியாதைக்குரிய KVK Perumal ஐயா அவர்களை நினைவுரை வழங்க வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
தவத்திரு குன்றக்குடி அடிகளார், மாண்பமை நீதியரசர்கள், போற்றுதலுக்குரிய தினமணி பத்திரிகையினுடைய ஆசிரியர், புதுக்கோட்டை கம்பன் கழகத்தினுடைய தலைவர் உள்ளிட்ட சான்றோர்கள் அடங்கிய இந்த அவையை பணிவோடு வணங்குகிறேன்.
வல்லத்தரா கோட்டையில் சீமானாக விளங்கிய தெய்வத்திரு ராமச்சந்திரன் என்பவருடைய மகனாக பிறந்து தான் கண்ணும் கருத்துமாக வளர்த்தெடுத்த புதுக்கோட்டை கம்பன் கழகத்தை முத்துப்பட்டினம் திரு ராமச்சந்திரன் அவர்களிடத்திலே ஒப்படைத்துவிட்டு அறத்தின் நாயகனாக விளங்கக்கூடிய ராமச்சந்திரமூர்த்தியினுடைய திருவடிகளிலே இளைப்பாற சென்று விட்டார் தெய்வ திரு சம்பத்குமார் அவர்கள். பெரியோர்களே, எனக்கு ஒரு நம்பிக்கை உண்டு. இறைவன் அவருக்கு சொர்க்கத்தையே அளித்திருந்தாலும் கூட அவரை அதை ஏற்றுக்கொண்டிருக்க மாட்டார். அவருடைய ஆன்மா கண்டிப்பாக இந்த அரங்கத்திலேதான் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நான் திடமாக நம்புகிறேன். அந்த அளவிற்கு கம்பனையும் புதுக்கோட்டை கம்பன் கழகத்தையும் நேசித்து கொண்டிருந்தவர் தெய்வத்திரு சம்பத்குமார் அவர்கள். தெய்வத்திரு சம்பத்குமார் அவர்களை பொறுத்தமட்டிலே அவரிடத்திலே கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் ஏராளமாக உண்டு. அவர் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்தார் என்பதற்கு பல பகுதிகளிலே வந்து கூடியிருக்கிறீர்களே, இவ்வளவு மாபெரும் கூட்டமாக நீங்களெல்லாம் அவருடைய புகழ், அவர் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்தார் என்பதற்கான எடுத்துக்காட்டு. நான் எத்தனையோ புகழஞ்சலி கூட்டங்களிலே கலந்து கொண்டிருக்கின்றேன். இவ்வளவு நேர்த்தியாக ஒரு புகழஞ்சலி கூட்டத்தை ஏற்பாடு செய்ததை நான் பார்த்ததே இல்லை. அப்படி ஒரு கூட்டத்தை இந்த நிர்வாகிகள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் என்றால் அந்த புகழும் இவர்களை தயார் செய்த ஐயா சம்பத்குமார் அவர்களையே தான் சாரும். உலகத்திலே பல உண்மைகள் கசக்கக்கூடிய உண்மைகள் தான். அதில் ஒரு உன்னதமான உண்மை என்னன்னா, பிறக்கின்ற ஒவ்வொருவருமே இறக்க வேண்டும் என்பதுதான் உன்னதமான ஆனால் கசப்பான உண்மை. கண்ணதாசன் எழுதுவார், வந்தவரெல்லாம் இருந்து விட்டால் பூமியில் நமக்கே இடமேது என்று எழுதுவார். அது மனிதர்களுக்கு மாத்திரமல்ல, அத்துணை உயிரினங்களுக்கும் பொருந்தும். என்றைக்கு பிறப்பென்று ஒன்று இருக்கிறதோ அன்றைக்கே இறப்பு என்பதும் நிச்சயிக்கப்படுகிறது. ஆனாலும் கூட நாம் சிலரை நாம் எல்லோரையும் வாழ்த்துகின்ற பொழுது சிரஞ்சீவியாக வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறோம். அதற்கு என்ன அர்த்தம்? எல்லோரும் இருந்துவிட முடியுமா? சிரஞ்சீவியாக முடியாது. நண்பர் தங்கமூர்த்தி அவர்கள் பேசுகிற பொழுது சொன்னார், இன்னும் ஒரு 10 ஆண்டுகளுக்கு வாழ்ந்திருக்க வேண்டியவர் தெய்வ திரு சம்பத்குமார் என்று சொன்னார். எனக்கு அதிலே நம்பிக்கை இல்லை. அவருடைய வாழ்வு என்பது இன்னும் 10 ஆண்டுகளுக்கு மாத்திரமானது அல்ல.
ஒரு மனிதன் எந்த வயதிலே மரித்து போகிறானோ அதோடு ஒரு மனிதனுடைய வாழ்க்கை முடிந்து போவது கிடையாது. அவர் எத்தனை ஆண்டுகள் மற்றவர்களால் நினைக்கப்படுகிறாரோ அத்தனை ஆண்டுகள் அவர் வாழ்வதாகத்தான் அர்த்தம். அந்த வகையிலே புதுக்கோட்டை கம்பன் கழகம் இருக்கிற வரையில் தெய்வ திரு சம்பத்குமார் அவர்கள் வாழ்ந்து கொண்டேதான் இருப்பார். அதாவது வாழ்க்கையில எல்லோருமே வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டாலும் கூட ஒரு கட்டத்தில் நம்ம எல்லோருமே ஒரு முடிவுக்கு வருவோம். நாம எப்போது இறைவன் அழைத்தாலும் சென்று விடலாம். அந்த எண்ணம் எப்போ வரும் அப்படின்னா, நம்மை சார்ந்தவர்கள், நம்மால் உருவாக்கப்பட்டவர்கள், அதாவது நம்முடைய பிள்ளைகள் அவருடைய சொந்த கால்களிலே நிற்பதற்கு தயாராகி விட்டார்கள் அப்படிங்கிற ஒரு திருப்தி நமக்கு வருகிற பொழுது நாம் இறைவன் அழைத்தால் சென்று விடலாம் என்று நினைப்போம். ஒரு சிலர் அதை வெளியிலே சொல்லி விடுவார்கள், பெரும்பாலானவர்கள் சொல்லி விடுவதில்லை. ஆனாலும் நம்முடைய மனதிற்குள்ளே அந்த எண்ணம் இருந்து கொண்டேதான் இருக்கும். தெய்வ திரு சம்பத்குமார் அவர்களை பொறுத்த மட்டிலே அவர் கண்ணும் கருத்துமாக வளர்த்தெடுத்த பிள்ளை புதுக்கோட்டை கம்பன் கழகம்தான். நான் நினைக்கிறேன், ஒருவேளை அவர் நினைத்திருக்கலாம், 25 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த கம்பன் கழகத்திற்காக உழைத்து விட்டோம், இன்னும் தொடர்ந்து உழைத்து கொண்டிருக்க முடியாது. இந்த கம்பன் கழகத்திற்கு தோள் கொடுப்பதற்கு புதுக்கோட்டை கம்பன் கழகத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய திரு SR அவர்கள் எப்போதும் தயாராக இருக்கிறார். இந்த கம்பன் கழகத்தை இலக்கிய ரீதியாகவும் நிர்வாக ரீதியாகவும் திறம்பட நடத்துவதற்கு அவருடைய தன்னுடைய மாணவியான புதுகை பாரதி தயாராகிவிட்டார். இவர்களுக்கெல்லாம் அரணாக இருந்து இவர்களை வழி நடத்துவதற்கு ஐயா கோவிந்தராஜன், திரு ராமசாமி போன்றவர்களெல்லாம் இருக்கிறார்கள். எனவே நம்முடைய கடமை முடிந்து விட்டது, இனி புதுக்கோட்டை கம்பன் கழகத்தை இவர்களெல்லாம் வழி நடத்துவார்கள் என்று அவருக்குள்ளே ஒரு திருப்தி ஏற்பட்டிருக்க வேண்டும். அதனால் தான் அவர் உலகத்தை விட்டு பிரிவதற்கு தயாராகி இருந்தார் என்று நான் கருதுகிறேன். பெரியோர்களே, இந்த உலகம் இருக்கிற வரை எந்த மொழி இருக்கிறதோ இல்லையோ, தமிழ் மொழி இருக்கும். தமிழ் மொழி இருக்கிற வரை எந்த கவிஞன், எந்த பேச்சாளன், எந்த எழுத்தாளன் இருக்கிறானோ இல்லையோ, கவி சக்கரவர்த்தி கம்பன் கண்டிப்பாக இருப்பான். கவி சக்கரவர்த்தி கம்பன் பெயர் இருக்கிற வரை புதுக்கோட்டை கம்பன் கழகம் இருக்கும். புதுக்கோட்டை கம்பன் கழகம் இருக்கிற வரை ஐயா சம்பத்குமார் அவர்களுக்கு மறைவே கிடையாது. அவர் நம்முடைய இதயங்களிலே வாழ்ந்து கொண்டிருப்பார் என்று சொல்லி, நான் தொடர்ந்து புதுக்கோட்டைக்கு 2 இரங்கல் கூட்டங்களுக்காக வரக்கூடிய ஒரு துர்பாக்கியமான நிலை ஏற்பட்டு விட்டது. 4 மாதங்களுக்கு முன்னால் ஐயா சந்திரசேகர் அவர்களுடைய நினைவஞ்சலி கூட்டத்திலே கலந்து கொண்டேன். இப்பொழுது ஐயா சம்பத்குமார் அவர்களுடைய நினைவஞ்சலி கூட்டமாக இருக்கிறது. ஆனால் நான் அடுத்து வந்து புதுக்கோட்டையிலே கலந்து கொள்ளக்கூடிய கூட்டமாக புதுக்கோட்டை கம்பன் கழகத்தினுடைய பொன்விழா இருக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.